ஆட்சி எங்களுக்கு நிறைய அநேக பே பேர் வந்தாலும் எங்களுக்கு வலியும் வேதனை தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஆட்சி எங்களுடைய வாழ்க்கையில் வந்து விடியலை தந்திருக்கு. விடியல் தந்த தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் மாண்புமிகு எங்கள் உதயநிதி அண்ணாவுக்கும் அவங்களுக்கு மனமார நன்றி. அது மட்டும் இல்லை, இனி சாலை ஓர பிள்ளைங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வேலை இடத்துல போய் கேட்கும் போது ரோட்டில் இருக்கவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எங்களை யாரும் அவாய்ட் பண்ண மாட்டாங்க. எங்களுடைய கண்ணீருக்கு இந்த சான்றிதழ் தான் வெற்றியாக இருக்குது.
இன்னைக்கு தான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு எங்களுக்கு. மூணு கிலோமீட்டருக்குள்ள இந்தியா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு இடம் வாங்க முடியாது எங்களாலலாம். ஓ, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சொந்த வீடு, ஒரு அங்கீகாரம் கட்டிக்குது. நாங்களே ஒரு இந்திய குடிமகன்ன்றதுக்கு இதுதான் ஆதாரம். சந்தோஷம் என்னங்க, இன்னைக்கு தான் சுதந்திரம் கட்சிக்குதுன்றோமே, உண்மையாலுமே சந்தோஷம். நாங்கள் எத்தனை மைல் தொலைவு போனாலும் உண்மையாலுமே திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு விசுவாசிகளாக இருப்போம்.
முடியாத சந்தோஷம் இருக்குது எங்களுக்கு. அவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது, எங்கள் பிள்ளைங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறியுது. நாங்கள் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்னா இந்த ஆட்சியில் நாங்கள் அவருக்காக கடமைப்பட்டு இருக்கிறோம். அடுத்த ஆட்சி அவருதே வரணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.